பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம அஞ்சலி இருக்காங்களா, அவங்க இருந்த சதி திட்டம் எல்லாமே அவங்க ஒரு பக்கம் சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி மாறினே வந்துன்னு இருக்கு. அஞ்சலிக்கு ஒரு பக்கம் இப்போ பயமா இருக்கு, என்னடா இது, நாம ஒன்று நினைச்சா இது ஒன்று நடக்குது, இந்த பிரச்சனை மேலும் மேலும் வளர்ந்துகிட்டு போயினே இருக்கு, இவங்களுக்கு வேற கால அவகாசம் கொடுத்துட்டாங்க, இதனால நம்மள உண்மையெல்லாம் கண்டுபிடிச்சிருவாங்களோ, உண்மை எல்லாமே வெளிச்சத்துக்கு வந்துருமோ, அதுக்கப்புறம் நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாதோ அப்படின்னு சொல்லிட்டு பயத்துல ஒரு பக்கம் விதி கிளம்பி போய் நின்று இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கிற நம்ம அஞ்சலி என்ன பண்ணா கரெக்டா இருக்கும், ஏது பண்ணா கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயத்துல ஒரு பக்கம் யோசிக்க வைக்க தோணுதுங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கா, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம கார்த்தி இருக்காருல்ல, அவரும் இந்த ஒரு பக்கம் யோசிக்கிறாரு, என்னடா இது இந்த அளவுக்கு எல்லாருமே கௌதமும் அண்ணியும் நம்புறாங்க, ஆனா நாம நம்பாம போயிட்டோம்லே, நமக்காக எவ்வளவு பண்ணியிருக்காங்க, ஒரு டைம் அவங்கள விசாரிச்சு தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஒரு பக்கம் விசாரிக்க ஆரம்பிக்கிறார். நம்ம கார்த்திக் விசாரிக்க ஆரம்பிக்கும் போது தான் கார்த்திக்கு ஒவ்வொரு விஷயமா புரிய வருது. ஓஹோ, இந்த விஷயத்துல நம்ம மனைவியும் சம்மந்தம் பட்டு இருக்காங்க, அவங்க ஏதோ ஒரு வேலை செஞ்சிருக்காங்க, அவ வயிற்றுல குழந்தை இல்லையாட்டம் தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வர்றதோட மட்டும் இல்லாம இதை மேலும் நாமளே எங்கன்னா ஒண்ணு கூட்டின்னு போயிட்டு அவளுக்கே தெரியாம டெஸ்ட் பண்ண வைக்கணும், அப்பதான் ஏதாவது ஒண்ணு நம்மளுக்கு உண்மை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்மானத்துக்கு அவரே வந்துடுறாரு. சரி இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம பைரவி இருக்காங்களா, அவங்க இருந்துன்னு ஒரு பக்கம் செல்வாக்கா பயன்படுத்தி எப்படியோ அந்த போலீஸ்காரியோ ஒரு பக்கம் கை வழியில போயிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட போலீஸ்காரி போன் பண்ணி, ஐயோ என்னால என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியல, எனக்கு பயமா இருக்கு, நீங்க தான் எதனா ஒண்ணு பண்ணும் பைரவி மேடம், இப்ப என்ன என் மேல கேஸ் திரும்புறாட்டுங்குது, இந்த இலக்கியாவை எதனா ஒண்ணு பண்ணலாம்னு நினைச்சா எல்லாரும் சேர்ந்து நமக்கு ஆப்பிக்கலாங்கிறாங்களே, என்னால இப்போதைக்கு ஒண்ணும் பண்ண முடியாது, இந்த கேஸ்ல இருந்து நான் விலகிடலான்னு இருக்கேன், நீங்க என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ தெரியாது, என் பேரு இந்த கேஸ்ல அடிபடக்கூடாது, அதுக்கப்புறம் நான் உங்களை என்ன பண்ணுவேன்னு சொல்லிட்டு எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து போயிடுறாங்க. உடனே இப்ப என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம ஒரு பக்கம் திரு திருன்னு முழிச்சுன்னு இருக்காங்க, கடவுளே நமக்கு ஒரு வழி இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. அதே சமயத்துல கரெக்டா அந்த ஆறுமுகம் எங்க போனா என்ன ஆனா ஏதானா அப்படின்னு சொல்லிட்டு அவனோட டீட்டெயில்ஸ் எதுவுமே கிடைக்காத நிலைமையில இப்ப என்னடா பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு குழப்பத்துல குழம்பி போய் நின்று இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு குழப்பத்துல இருக்கும் போது நல்ல புத்திசாலிங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, டேய் ஆறுமுகம் நீயா வரையா இல்ல நானா வரட்டா அப்படின்ற மாதிரிதான் ஆறுமுகனை அடிச்சு உதச்சி இழுத்துன்னு போனா எல்லா உண்மையும் வெளியே வந்துருங்க. ஏன்னா அந்த ஆறுமுகம் கையில தான் எல்லாமே இருக்கு. அந்த ஆறுமுகத்தை ரெண்டு போடு போட்டு இழுத்துன்னு போனா எல்லா உண்மையும் தன்னால வெளியே வந்துடும். ஆனா யாரு இழுத்துன்னு வர போறாங்க ஆறுமுகத்தை, ஆறுமுகம் எங்க போனாரு, ஆறுமுகம் வந்து உண்மையை சொல்லுவாரா சொல்ல மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகளோட அந்த சீரியல் போயின்னு இருக்கு. இந்த மாதிரி ஒரு தருணத்துல என்ன நடக்கும் ஏது நடக்கும்னு சொல்லிட்டு யாராலையும் அவ்வளவு தருணத்துல குறிப்பிட்டு சொல்ல முடியாது. பார்ப்போம், எல்லாமே அந்த கடவுள் கையில விட்டுட்டு அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு அடுத்து நடக்க வேண்டிய பாதையில் நம்ம நடந்துகிட்டு போயினே இருந்தா வாழ்க்கை நமக்கு வழி விட்டுக்கிட்டே இருக்கும். சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கேன். அதே சமயத்துல கரெக்டா நம்ம எஸ்எஸ்கே இருக்கான்ல, அவர் தான் ஒரு பக்கம் பைரவிக்கு போன் பண்ணா, பைரவி என்னாச்சு கேஸ், என்ன கேஸ் ரொம்ப இழுத்தடிக்காம அந்த இலக்கியாவை சீக்கிரம் ஏதோ ஒன்று பண்ண முடியலையே உன்னால அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறேன். நான் என்ன பண்றேன் எஸ்எஸ்கே, எல்லாமே கௌதம் கையில தான் இருக்கு, கௌதம் இருந்து எதான ஒண்ணு பண்ணி கொலை போட்டுறான் கேஸை, எதான ஒரு சாட்சி எதான ஒரு ஆதாரம் அவன் கையில் வச்சுனே இருக்கான், என்ன பண்றதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல, ஏதான ஒரு வெயிட்டான ஒரு எவிடன்ஸை வச்சு அவளை போட்டுடலாம்னு சொல்லிட்டு தான் நினைச்சோம். ஆனா அப்ப திடீர்னு இந்த கேஸ் திரும்புன்னு சொல்லிட்டு நானும் எதிர்பார்க்கல.
எல்லாமே நமக்கு தலைகீழா இருக்கு, எது பண்றதுன்னு சொல்லிட்டு ஒன்றும் புரியலன்னு சொல்லிட்டு புலம்பிட்டே இருக்காங்க. சரி பாப்போம் என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு அது ஒரு பரம் இருந்தாலும் மறுபறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.